வணக்கம் வள்ளுவரே, அடுத்தவர் பொருளை கவருவது குறித்து முடிவான உங்கள் பதில்தான் என்ன? அதுவா அப்பனே, பின்விளைவுகள் குறித்து நல்லா யோசித்து பார்க்காம அடுத்த ஒரு பொருளை கவர ஆசைப்படுவது அது இருக்கே, அது அளவில்லாத கெடுதல்களை செய்து இறுதியில் அழிவை தரும். அதே சமயம் அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசைப்படாத கம்பீரம் இருக்கே, அது வாழ்வில் வெற்றியை தரும். அதைத்தான் இரல் ஈனும் எண்ணாது வெக்கின் விரல் ஈனும் வேண்டாமை என்னும் செருக்குன்னு வெஃகாமை அதிகாரத்தில் 180வது குறளாக எழுதி வச்சேன். நன்று வள்ளுவரே. இரல் ஈனும் எண்ணாது வெக்கின் விரல் ஈனும் வேண்டாமை என்னும் செருக்கு. முன்பின் யோசிக்காம அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறது அழிவை தரும். அதே சமயம் அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசையே படாத கம்பீரம் வாழ்வில் வெற்றியை தரும்னு நல்லாவே புரியும்படியாக சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.